கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால அடியேன் வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் மீரியாமை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு மோசேவை குறித்து தியானிக்க போகிறோம். யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அவனை ஜலத்திலிருந்து எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மோசேக்கு பெயர் வைத்தது பார்வோனுடைய குமாரத்தி தான் மோசே என்று பெயர் வைக்கிறாங்க. அவரை ஜலத்திலிருந்து எடுத்தபடியா மோசே என்றால் ஜலத்திலிருந்து எடுக்கப்பட்டவன் என்று பொருளாக இருக்கிறது. யாத்ராகமம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் மோசேவுடைய தகப்பன் பேர் அம்ராம், தாய் பேர் ஏகபோத். யாத்ராகமம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், யாத்ராகமம் 15:20, யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இவருடைய சகோதரன் பெயர் ஆரோன், சகோதரி பெயர் மீரியாம். இவர் என்ன கோத்திரத்தை சேர்ந்தவர் என்று யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, மோசே லேவி கோத்திரம் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். மோசே பிறக்கும்போது மீரியாமுக்கு 10 வயது. யாத்ராகமம் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல செங்கடலை கடந்து நடனம் ஆடிக்கொண்டு மீரியாம் போகும்போது 90 வயது உள்ளவர்களாக இவங்க காணப்பட்டாங்க. மோசேவை காட்டிலும் ஆரோன் 3 வயது பெரியவர் என்று சொல்லி யாத்ராகமம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். யாத்ராகமம் 4ஆம் அதிகாரம் 9-10, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல மோசேவுக்கு திக்கு வாய் எதனால, எந்த வயதுல வந்தது, எதனால வந்தது என்று நாம் பார்க்க போகிறோம். மோசே மீதியான் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்க்கும் போது ஒரு விதமான வைரஸினால் பாதிக்கப்பட்டு அவருக்கு கொலர்வாய், திக்குவாய் வந்தது என்று சொல்லி சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அதற்கு முன்பதாக மோசே எப்படி இருந்தார் என்பதை வேதம் சொல்லுகிறது என்றால், அவர் வாக்கில் வல்லவனாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. மோசே கோபப்பட்டு ஒரு எகிப்தியனை கொலை செய்கிறார். அவனை வேக வேகமாய் புதைக்கும் போது அவசரத்தினால கால் விரல் மேலே தெரிய நாய் வந்து மோப்பம் பிடித்து அந்த கால் விரலை அது சூழ்ந்து கொள்ள கூடவே 10 நாய் காணப்பட்ட நிமித்தமாய் விஷயம் வெளியே தெரிந்ததென்று மோசே எகிப்தை விட்டு மீதியான் வனாந்தரத்துக்கு ஓடி போகிறார். இங்கே போய் தான் அவர் ஆடுகளை மேய்க்கும் போது 50 வயது இருக்கும்போது ஒரு விதமான வைரஸ்னால பாதிக்கப்பட்டு மோசேவுக்கு திக்குவாய் வந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். மோசேவின் வாழ்க்கையை மூன்றாக பிரிக்கலாம். ஒன்று, 40 வயது வரைக்கும் எகிப்தில் வளர்க்கப்பட்டார், ராஜகுமாரனாக இளவரசனாக காணப்பட்டார். இரண்டாவதாக 40 வயதிலிருந்து 80 வயது வரைக்கும் 40 வருஷம் மீதியான் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்க்கின்ற மேய்ப்பனாக இருந்தார் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக 80 வயதிலிருந்து 120 வயது வரைக்கும் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழிநடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் மோசே லேவி கோத்திரத்தில் கோகாத்தின் குடும்பத்தில் பெற்றோருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார் என்று, அதாவது இவருடைய தாத்தா பெயர் கோகாத் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது லேவிக்கு 3 பிள்ளைங்க, அதில் ஒரு பிள்ளை பெயர் கோகாத். அந்த கோகாத்து தான் யாருக்கு தாத்தாவாய் காணப்பட்டார்னா மோசேவுக்கு தாத்தா என்று சொல்லி பார்க்கிறோம். மோசே பிறக்கும் போது அம்ரானுக்கு, அதாவது அவருடைய தகப்பனாருக்கு 82 வயது இருந்தது. மோசேவுடைய தாய்க்கு 48 வயது இருந்தது ஏகபத்துக்கு. தகப்பன் அம்ரானுக்கு 137 வயது இருக்கும்போது அவர் மரித்தார். அப்பொழுது மோசேவுக்கு 55 வயது இருந்தது என்று யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். மோசேவுக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. இது யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனமும் யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 3-4 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, மூத்தவனுக்கு கெர்சோன் என்றும் இளையவனுக்கு எலியேசர் என்றும் பெயரிட்டு இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மோசேவுக்கு 80 வயது இருக்கும்போது மீதியான் வனாந்தரத்தில் அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும்போது ஓரேப் பர்வதத்துடைய தரிசனத்தை பெற்றார் என்று சொல்லி யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஏற்கனவே ஒரு பதிவில் நான் கொடுத்திருப்பேன். அந்த ஓரேப் பர்வதத்தில் ஒரு சொட்டு மழை கூட இல்லாதனால அந்த அதாவது மண்ணானது கருகி கருகி பாறையை போல நம்ம காணப்படும். ஆகவே அங்கே இருக்கிற மரங்கள் எல்லாம் அடிக்கடிக்கு தீப்பிடித்து எரியும். இது ஒரு அதிசயமான காரியமே இல்லை. ஆனால் தேவ பிள்ளைகளே, மோசே அங்கே ஆடுகளை மேய்க்கும் போது, அதாவது ஓரேப் மலை மேலே முட்செடியானது பற்றி எரியுது, ஆனால் அது தீர்ந்து போகாது இருக்கிற காட்சியை மோசே பார்க்கிறார். போய் அருகாமை பார்த்த உடனே மோசே அவரை எகிப்துல அதாவது அனுப்புகிற ஊழியத்தை பற்றி அந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முட்செடி என்பது இஸ்ரவேல் ஜனங்க பற்றி எரிகிற அக்னி ஜுவாலை, பார்வோனுடைய உபத்திரவம் எப்படி அக்னி ஜுவாலை பற்றி எரிந்தும் அந்த முட்செடி தீர்ந்து போகாத காணப்பட்டதோ, அதே போல பார்வோனுடைய உபத்திரவ நிமித்தமா இஸ்ரவேலுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்பதை யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தில் ஓரேப் மலையின் தரிசனத்தின் வாயிலாக யார் அறிந்து கொள்றார்னா மோசே அறிந்து கொள்ளுகிறத பார்க்கிறோம். 40 வருஷம் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழிநடத்தினார். 120 வயது இருக்கும்போது பாரான் வனாந்தரத்தில் உள்ள எரிகோவுக்கு எதிரான நேப்பு என்னும் மலை இருக்கும் பிஸ்காவின் கொடிமுடியிலே அவர் மரணம் அடைந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மோசே எப்படி மரணம் அடைந்தார் என்றால், அந்த பிஸ்காவின் கொடிமுடியிலே கர்த்தர் அவரை நிறுத்தி கானானை பார்ப்ப அதில் பிரவேசிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொன்ன உடனே திரும்பி பார்க்கிறார். பிரகாசமான ஒளியாய் தேவன் நிற்கிறதை அறிந்து தேவனிடத்துல போய் அந்த பிரகாசமான ஒளியின் மேல் சாய்கிறார். மோசேவுடைய ஜீவன் அவரை விட்டு பிரிகிறது. தேவன் தான் அவரை அந்த மலையில என்ன பண்ணா படுக்க வைக்கிறார். தேவ பிள்ளைகளே, யூதாவின் நிருபத்தில் நம்ம வாசிக்கிறோம், மோசேவுடைய சரீரத்தை அடக்கம் பண்ணினது மீகாவேல் தூதன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மோவாப் தேசத்துள்ள பெத்பேருக்கு எதிரான பள்ளத்தாக்கில் கர்த்தர் மோசேவை அடக்கம் செய்தார். கர்த்தரால் மோசே அடக்கம் செய்தபடியால் மோசேவுடைய பிரேத குழி இன்னார வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இது உபாகமம் 34ஆம் அதிகாரம் 1-7 வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். உபாகமம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல மோசேவுக்காக 30 நாள் மோவாப்பின் சமவெளியிலே துக்கம் கொண்டாடினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மோசேவுடைய ஆரம்ப வாழ்க்கை அரண்மனை வாழ்க்கையாய் காணப்பட்டது. இரண்டாவது வனாந்தர வாழ்க்கையாய் மீதியான் வனாந்தரத்தில் காணப்பட்டது. மூன்றாவது தேவ பிள்ளைகளே, பாடுகளின் பாதையிலே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தினார் என்று மூன்றாவதாக பார்க்கிறோம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 11-12 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இதை குறித்து அறிந்து கொள்ள முடியும். ஆக தேவ பிள்ளைகளே, மோசேவுடைய வாழ்க்கை மூன்றாக பிரிக்கப்படுகிறது என்று சொல்லி பார்த்தோம். முதல் 40 வருஷம் எகிப்தில் இளவரசன், இரண்டாவது 40 வருஷம் மீதியான் வனாந்தரத்தில் மேய்ப்பன், மூன்றாவது 40 வருஷம் அவர் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழிநடத்தினார். தேவ பிள்ளைகளே, 120 வயதில் மோசே மரணம் அடைந்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மோசேவை குறித்து ஒரு 3 காரியம் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது, மோசே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 7ஆம் அதிகாரத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஆடு மேய்த்து கொண்டிருந்த மோசேவை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோவான் சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே அதாவது சீஷமாருங்க தான் தங்களுக்கு ரபிக்களை, போதகர்மார்களை தெரிந்து கொள்வாங்க. போவாங்க, தனக்கு ஏற்ற விதத்துல போதிக்கிறவராய் இந்த ரபி இருக்கிறாரு, ஆகவே இவரிடத்துல கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சீஷருங்க தான், அதாவது ஊழியக்கார, அதாவது ரபிக்களை, போதகர்களை நம்ம தெரிந்து கொள்வாங்க. அப்படி இல்லை, இவருக்கு எனக்கு ஏற்றவாறு ரபியா இல்லை என்று சீஷருங்க வேறொரு ரபி என்ன பண்ணுவாங்கன்னா தெரிந்து கொள்வாங்க. ஆனால் ஆண்டவர் தான் சீஷர்களை தெரிந்து கொண்டார். வலையை பழுது பார்த்து கொண்டிருந்த யாக்கோபையும் சரி, பேதுரும் சரி, கர்த்தர் தெரிந்து கொண்டு என் பின்ன வாங்க, நான் உங்களை அதை மனுஷன் பிடிக்கவனாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆயத்துறையில் இருக்கிற மத்தேயு கர்த்தர் தான் தேடி போய் தோல்ல தட்டி என் பின்னே வா என்று கர்த்தர் சொல்றார். தேவ பிள்ளைகளே, இதை தான் சொல்றாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசேவை தெரிந்து கொண்டது யாருன்னா கர்த்தர். நம்ம ஊழியத்துக்காக கர்த்தர் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெரிய ஊழியக்காரர் தீர்க்க தரிசனம் சொன்னாரு, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னு இருக்கக்கூடாது. ஒருவன் ஆரோனை போல அழைக்காவிட்டு அந்த கனமான ஊழியத்தை ஒருவனாலும் செய்ய முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆக ஊழியத்தின் அழைப்பு வந்து அவர் அவர்களுக்கு கர்த்தர் நேரடியாக என்ன பண்ண பேசுவார். அதை உறுதிப்படுத்தும்படிய சில தீர்க்கதரிசிகள் ஊழியக்காரர்கள் மூலியமா வேத வசனங்கள் மூலியமா கர்த்தர் இடப்படுவாரே தவிர, அழைப்பு வந்து தெரிந்து கொள்ளுதல் நம்மளது யாருடையதா இருக்குன்னா கர்த்தரே அதை செய்ய வேண்டும். அப்படி கர்த்தர் தெரிந்து கொள்வாரனா நம்மளை நடத்துகிற காரியமே அது வித்தியாசமா இருக்கும். இதை தான் புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம்.
ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவர்களை நிதானித்து அறிவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, தேவனால அழைக்கப்பட்டவங்க, இவங்களை நடத்துகிற விதமே அதாவது நேர்த்தியா இருக்காங்க. அப்பேற்பட்ட ஊழியம் சாட்சியா இருக்கும். மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல அது வெளிச்சமாய் பிரகாசிக்கிறத நம்ம காணப்படும். ஆகவே இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, நம்மை கர்த்தர் தெரிந்து கொள்வாரனா நேர்த்தியா ஆண்டவர் வழிநடத்துவாருங்க. அந்த ஊழியத்தை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான் என்று எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்நாட்களிலே ஆசரிப்பு கூடாரமும் சரி, தேவாலயமும் சரி மூன்றாக பிரிக்கப்பட்டு இருந்தது. வெளியே இருக்கிறது வெளிப்பிரகாரம். இந்த இடத்துல புறஜாதிகள் வந்து கூடுவாங்க. உள்ளே இருக்கிறது பரிசுத்த ஸ்தலம், யூதர்கள் கூடுகிற இடம். மகா பரிசுத்த ஸ்தலத்துல கர்த்தர் இருப்பார். தேவ பிள்ளைகளே, மோசே தேவனுடைய வீடெங்கும் என்பது புறஜாதி மக்கள் மத்தியிலும் சரி, யூதர்கள் ஊழியக்கார மத்தியிலும் சரி, தேவனிடத்தில் அவர் எப்படி இருந்தார்னா உண்மையாக இருந்தார். தேவ பிள்ளைகளே, இதை தான் கர்த்தர் மிரியாமை பார்த்து சொல்றாரு. மோசே தேவனுடைய வீடெங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தபடினாலதான் தலைமைத்துவத்தை கொடுத்தேன் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். தலைமைத்துவத்தை ஒருவர் இடத்துல இருந்து ரெண்டு பேர் இடத்துல இருந்து பறி போனது யார் என்று சொன்னா ஓப்னி பினெகாஸ். இவங்க தேவனுடைய வீட்டுல உண்மையா இல்லைங்க. இவங்க வெளியே கூடுகிற ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வெளியே கூடுகிற புறஜாதி பெண்களிடத்துல தவறா நடந்தாங்க. அதாவது ஆலய பிரகாரத்துல பரிசுத்த ஸ்தலத்துல இருக்கிற அதாவது பொன் குத்து வரக்கூடிய எண்ணெய் என்ன பண்ண திருடினாங்க. ஆகவேதான் சாமுவேல் விளக்கு அணைந்து போவதற்கு முன்பதாக போய் என்ன பண்ண படுத்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அந்நாட்கள்ல ஆலயத்துக்கு வருகிற தேவ ஜனங்க இடித்து பிழிந்த சுத்தமான ஒலிவ எண்ணெயை கொண்டு வந்து காணிக்கை செலுத்துவாங்க. காரணம் என்னவென்று சொன்னா, அந்த 7 அகல்கள் கொண்ட பொன் குத்துவிளக்கு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கணும். இப்போ எரியாம அணைந்து போகுது. அதற்கு முன்பதாக சாமுவேல் போய் படுத்து கொள்ளுகிறார் என்று சொன்னா, ஓப்னி பினெகாஸ் ஏலியுடைய பிள்ளைகள் இவங்க எப்படி காணப்பட்டாங்கன்னா, திருடர்களாக காணப்பட்டாங்க. யூதர்கள் மத்தியிலும் ஊழியக்காரர் மத்தியிலும் என்ன பண்ணா இவங்க உண்மை இல்லை, கர்த்தருக்கு இவங்க உண்மை இல்லை. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, இவர்கள் பேலியாளின் மக்கள், குடிகாரன் என்று இவர்களை குறித்து கர்த்தர் நம்மளை சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று இடத்துல மோசே உண்மை உள்ளவராக இருந்ததுனால தான் தலைமைத்துவம் அவருக்குள்ள காணப்பட்டது. இந்த ஓப்னி பினகாசுக்குள்ள இந்த மூன்று இடத்துல உண்மை இல்லை, அவருக்குள்ள இருந்த ஆசாரிய பட்டம் தலைமைத்துவம் பறிக்கப்படுகிறத என்ன பண்ண பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, பவுல் கூட சொல்றாரு, நான் தேவனுக்கு இடத்துல மாத்திரமல்ல மனுஷனிடத்துல யோக்கியமானதை நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் இருதயம் கர்த்தருக்கு தெரியான்னுவாங்க. தேவ பிள்ளைகளே, மனுஷனுக்கு முன்பதாகவும் நம்ம எப்படி காணப்படணும்? யோக்கியமாய் காணப்பட வேண்டும். அதுதான் கிறிஸ்துவத்தினுடைய அதாவது அடித்தளமே, அதாவது அழகு என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிக்கும்படியா அவர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது மோசேவுடைய காரியம், பாவங்களை வெறுத்து தேவ ஜனங்களோடு துன்பங்களை அனுபவிக்கும்படியா நம்மளை தெரிந்து கொண்டார். தேவ பிள்ளைகளே, நம்ம கர்த்தருக்குள்ள வளர வளர அதற்கு மேல நம்ம வாசித்து பார்ப்போம்னா மோசே பெரியவன் ஆன போதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கர்த்தருக்குள்ள வளர வளர பாவம் என்கின்ற சந்தோஷங்களை, சிற்றின்பங்களை, களியாட்டு, உபச்சாரம், வேசித்தனத்தை, களவு, திருட்டு, கர்த்தருடைய பிள்ளைங்க வெறுத்து பாருங்க, தேவ ஜனங்களோடு கர்த்தருக்காக துன்பத்தை பாடுகளை சகிக்கிற பிள்ளைகளா நாம் காணப்படும் போது இனி வரும் நம்பிக்கையாய் காணப்படுகிற பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம என்னவாய் காணப்படுவோம்னா பங்கு உள்ளவர்களாய் காணப்படுவோம். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கய்யா. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.